நல்ல நேரத்தில் இருந்து பீக்கங்காய் சொதி, அதாவது பாசிப்பருப்பு போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் அதை வந்து க்ளீன் பண்ணி வெட்டணும். அடுத்து வந்து அடுப்பில் பாசிப்பருப்பு போட்டிருக்கிறேன். அதாவது கால் கிலோ பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதில் இந்தளவு இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன், பட் தண்ணி சேர்க்கணும். அதை பாருங்கள், பொடி வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், தக்காளி, இப்போ கொஞ்சம் மல்லி இலை. என்னென்ன போட போகிறேன்றதை காட்டுறேன். நான் இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மல்லி இலை, வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டுட்டேன். இப்போ நான் என்ன சேர்க்க போகிறேன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரொம்பலாம் சேர்க்க வேணாம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் சீரகம், சோம்பு, அப்புறம் காயப்பொடி. வயிற்றலைச்சல் வராது நம்ம காயம் சேர்த்தோம்னா, அதுக்காக காயப்பொடி. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, இப்போ நம்ம குக்கரை மூடி குக் பண்ண போகிறது கிடையாது, சரியா? நம்ம குக்கரை மூடணுன்னா தண்ணி வந்து நிறைய போயிருமோன்னு நினைப்போம். குக்கர்லாம் நான் மூடலை. ஸோ நான் எவ்வளோ தண்ணி, எனக்கு எவ்வளோ சாம்பார் தேவை, சாரி சொதி எவ்வளோ எனக்கு தேவை அப்படின்றதுக்காக நான் வந்து முன்னாடியே வந்து அளவு தண்ணிலாம் சேர்த்துருவேன். என்னோடய சமையலில் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறது அதுதான், தண்ணி வந்து எப்போதுமே முன்னாடியே சேர்த்துருங்க. பின்னாடி நீங்கள் சேர்த்தீங்கன்னா அந்த குழம்போட டேஸ்ட்டே இருக்காது. ஸோ அதனால் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை நான் முன்னாடியே வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் நான் இவ்வளோ தண்ணி தான் நான் சேர்க்க போகிறேன். இந்த தண்ணியில் தான் நான் தேங்காய் பாலுமே எடுக்க போகிறேன். பிஸ்மில்லா. இவ்வளோதான். இந்த தண்ணியில் நான் வந்து தேங்காய் பால் எடுத்துடுவேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். குக் ஆகிக்கிட்டு இருக்கு பாருங்கள். நான் ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பீக்கங்காவை ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பீக்கங்காய் கட் பண்ணி வச்சிட்டேன். பீக்கங்காய் எப்போதுமே கட் பண்ணி தண்ணியில் போடாதீங்க, சரியா? நம்ம வந்து முதலே வாஷ் பண்ணிவிட்டு, அந்த எப்படியுமே முழு பீக்கங்காய் கிடைக்கும்னு சொல்ல முடியாது, நமக்கு ஒடிச்சு ஒடிச்சு தான் கிடைக்கும். ஸோ அதனால் அந்த ரெண்டு சைடும் உள்ள டஸ்ட்டாக இருக்கக்கூடியதை கட் பண்ணி தூர போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீவி நம்ம தண்ணி இல்லாமல் இப்படி எடுத்து வச்சுக்கணும். நல்லா இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி இல்லாமல் தான் நம்ம எடுத்து வைக்கணும். ஏன்னா இதுலேயே ஆல்மோஸ்ட் தண்ணி நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஒரு ஹாஃப் மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்கு இந்த மாங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு தன்மைக்காக. நம்ம புளி சேர்க்கலை இல்லை, தேங்காய் பால் சேர்க்கும் போது நம்ம புளி சேர்த்தோம்னா தேங்காய் பால் திரள் திரளாயிரும். ஸோ அதனால் நம்ம வந்து புளி புளிக்கு பதிலாக இந்த மாங்காய் சேர்த்துருக்கோம், சரியா? பாதி மாங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான், ரொம்பலாம் சேர்க்கலை. அப்புறம் வந்து தாளிப்புக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சரியா? பல்லாரி தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த பொடி வெங்காயம் நம்ம ஆல்ரெடி அதில் சேர்த்துட்டோம். பருப்போட மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது காஷ்மீர் வத்தப்பொடி, இது வந்து மீன் மசாலா, அது வந்து கறி மசாலா. நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். இவ்வளோ சாம்பார் பொடிலாம் நம்ம சேர்க்கக்கூடாது, இந்த மசாலா மட்டும்தான். இப்போ நம்ம வந்து பீக்கங்காவை தட்டிட்டு இந்த மசாலாவை சாரி பீக்கங்காய் தட்டிடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த மசாலாவை நான் வந்து தேங்காய் பாலில் ஆட் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம வந்து அதில் நம்ம மசாலா சேர்த்தோம்னா திட்டு திட்டாக இருக்கும். ஸோ இதில் நம்ம சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். கரைச்சிக்கிட்டு அதோட அதை சேர்த்துடணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பீக்கங்காவை இதை கரைச்சி வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு பீக்கங்காவை அதில் சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பீக்கங்காய் அப்புறம் மாங்காய் சேர்த்துட்டேன். கல் உப்பு தான் சேர்க்குறேன், இவ்வளோதான். பிஸ்மில்லா. அடுத்து நம்ம அந்த பால், பிஸ்மில்லா. அதாவது நான் மசாலா எல்லாமே ஆட் பண்ணதுனால இந்த மசாலா லாஸ்ட்டில் கட்டி கிடக்கு, அது எப்படியா கரைஞ்சிடணும். தண்ணிலாம் நான் எக்ஸ்ட்ராலாம் சேர்க்கவே மாட்டேன். இந்த சட்டியை அலசி ஊற்றுறது அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த காயிலிருந்து தண்ணி விடும். ஸோ எவ்வளோ இவ்வளோ கட்டியாக தெரியுதுல, நம்ம குக் ஆனதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு அதுவே வந்து தண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உப்பு போட்டதுனால கலக்கிறேன். இப்போ நம்ம குக் ஆனதுக்கப்புறம் கரண்டி போடக்கூடாது, ஏன்னா அந்த காயெல்லாம் உடைய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்து அப்படியே தான் விட்டுறணும். நம்ம பருப்பை வந்து குக்கரை மூடிலாம் நான் வேக வைக்கலை, அப்படியே தான் வேக வச்சேன். இப்போ வந்து குயிக்காக ரெடி ஆகணும்னா ஒரு விசில் வச்சுக்கலாம். ஒரு விசில் வச்சிங்கன்னா காய் கொஞ்சம் மசிஞ்சிரும். சரியா? நாங்கள் விசில் தான் வைக்க போகிறேன். தேங்காய் பால்லாம் சேர்த்தாச்சுல. இப்போ வந்து பாருங்கள், இதை வந்து இப்படி அமுக்கி விட்டுக்கணும். காயெல்லாம் உள்ளே போகிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சரியா? ஏன்னா அந்த பருப்பு மேலே வந்துச்சுன்னு வைங்களேன், விசிலில் போய் அடைச்சிக்கிறோம். வெந்துருச்சுல, அதனால் அடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி பருப்பெல்லாம் கீழே தட்டியாச்சு. இப்போ நான் வந்து குக்கரை மூடி ஒரு விசில் வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டு பாருங்கள், நல்ல ஸ்மெல் சூப்பராக இருக்குது. அந்த பீக்கங்காய் தேங்காய் பால் மசாலாலாம் சேர்த்து மாங்காய்லாம் நல்லா குக் ஆகிட்டு, இந்த பாருங்கள் மாங்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் புளிப்புத்தன்மை நல்லாயிருக்கும். ஸோ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து தாளிசம் பண்ணி ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தாளித்து ஊற்றிட்டோம். எப்படி தாளித்து ஊற்றிருக்கோன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கு நம்ம பீக்கங்காய் தேங்காய் பால் சொதி செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். நான் தண்ணி பாருங்கள், நான் சொன்னேன்னா தண்ணி வந்து அதுவே வந்து விடுன்னு சொன்னேன்னா எந்த அளவுக்கு விட்டுருக்குன்னு பாருங்கள். நம்ம ஊற்றும் போது எந்த அளவுக்கு இருந்துச்சோ அது வந்து நம்ம கொதி வைக்கும்போது கொதிக்கும் போது அந்த தண்ணி ஃபுல்லும் மிஞ்சிரும். ஆனால் நம்ம வந்து கரெக்டான தண்ணி வச்சதுக்கு அப்புறமும் அதே அளவுலேயே இருக்குது அப்படின்னா அந்த பீக்கங்காயிலேருந்து வரக்கூடிய தண்ணி தான் அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சொதி யாராவது வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.